இந்த மொழியை அழிப்பதற்கும் இந்த இனத்தை அழிப்பதற்கும் ஒரு கூட்டம் வடக்கில் இருந்தும் கிழக்கில் இருந்தும் தெற்கில் இருந்தும் வருவதற்கு முயற்சிக்கிறது. ஆனால் அந்த கூட்டத்திற்கு, அதை முயற்சிக்கிறவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், எந்த திசையில் இருந்து வந்தாலும் எந்த கொம்பனாலும் தமிழை அழிக்க முடியாது. எவனாலும் தமிழை அழிக்க முடியாது. அப்படி தமிழை அழித்தால் தமிழன் தான் அதை செய்ய வேண்டும். தமிழனை தவிர வேறு யாரும் தமிழை அழிக்கவே முடியாது. ஏனென்றால் தமிழ் என்று சொல்வதற்கு கூசுகிறவன் தமிழனாகிவிட்டான். இரண்டு தமிழர்கள் பார்த்தால் தமிழில் பேசிக் கொள்வதற்கு வெட்கப்படுகிறார்கள், கூசுகிறார்கள். தமிழர்களின் பண்பாட்டு மரபான நேரில் பார்த்தவுடனேயே இரண்டு கரங்களையும் குவித்து வணக்கம் என்று சொல்லுகிற பண்பாட்டு நடவடிக்கையை தமிழர்கள் மறந்து விட்டார்கள். அதைவிட ரொம்ப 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 துன்பமான விஷயம், உலகத்தில் எந்த மொழிக்காரனும் செய்யாத குற்றத்தை தமிழன் செய்கிறான். தன் மொழியில் பிறமொழி சொற்களை கலந்து வேறு எந்த மொழிக்காரர்களும் பேசுவதில்லை. நீங்கள் லண்டனுக்கு போனால் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டியா என்று எந்த வெள்ளைக்காரனும் உங்களை கேட்க மாட்டான். ஆமா, நீ தமிழன் என்பதற்காக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டியா, இது என்ன மொழி? Have you taken your breakfast தான் கேட்பான். நம்ம ஆளு மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டியான்னு கேட்கிறான். ஒரு ஆள் குறுக்க நிக்கிறாரு, வழி விட சொல்லணும். ஒரு ஆங்கிலேயன் அல்லது ஒரு பிரெஞ்சுக்காரன் ஒரு ஐரிஷ்காரன் என்ன சொல்வான்? Move, please move, can you move, could you move, can you move, move, இதுதான் சொல்லுவான். நம்ம ஆள் தான் சொல்றான், கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. மூவே பண்றதுதான். அப்புறம் எங்க மூவ் பண்ணுங்க? நான் ரொம்ப கொச்சையா சொல்றேன் நினைக்காதீங்க, கோபமா சொல்றேன். சாப்பாட்டுல சாப்பாட்டை மட்டும்தான் சாப்பிடணும், சோறு சோறா தான் திங்கணும். ஆமா, இந்த உலகத்தில் கலப்படம் இல்லாதது தாய்ப்பால். உண்டா இல்லையா? நூறு சதவீதம் கலப்படம் இல்லாத தூய்மையான ஒரு பொருள் அது தாய்ப்பால். தாய்ப்பாலில் வேறு பொருளை சேர்த்து குடிக்கலாமா? தாய்ப்பாலில் சர்க்கரை போட்டு குடிக்கிறவன் மூடனா? யார் சொல்லுங்க? மூடன். தாய்ப்பாலுக்கு ஒப்பான தாய்மொழியில் பிறமொழி சொற்களை சேர்க்கலாமா? சேர்க்காதீர்கள். பேச பழகி இருந்தாலும் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த அரங்கத்தில் கூடியிருக்கும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இனி வரும் நாட்களில் ஒருபோதும் தமிழோடு பிறமொழி சொற்களை கலந்து பேசாதீர்கள். தமிழை தமிழாக பேசுங்கள். கல்லூரிகளிலே படிக்கிற மாணவிகளுக்கு நான் சொல்கிறேன், யாரையாவது காதலிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் ஒரு ஏ போர் ஷீட்ல எழுத்துப்பிழை இல்லாமல் தமிழ்ல ஒரு லவ் லெட்டர் எவன் எழுதி கொடுக்கிறானோ லவ் லெட்டர் இல்ல, காதல் கடிதம். என்ன கண்டிக்கணும்ல, கண்டிக்கல நீங்க. எவன் எழுத்து பிழை இல்லாம ஒரு காதல் கடிதம் எழுக்கிறானோ அவனை காதலி. காதல் கடிதம் ரொம்ப முக்கியமாக, இது வேற வழியே கிடையாது. அவன் வாட்ஸ்அப்ல வாங்கின ஃபார்வர்ட் மெசேஜா இருக்கவே கூடாது. சொந்தமா யோசிச்சு எழுதணும். எழுதுவானா தமிழ்ல? கடிதங்களை எழுதுவதை நிறுத்தி விட்டீர்கள். பொங்கல் வாழ்த்தாவது அனுப்பிக்கிட்டு இருந்தான் பொங்கலுக்கு பொங்கலுக்கு, அதையும் நிறுத்திட்டான். நம்மால் எழுதுறதே இல்லை. மீறி போர்த்தன் எழுதுறான், சாப்பிட போறேன்னு எழுதுறான். ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்கான், அது தமிழை டவுன்லோட் பண்ணி சாப்பிட போகிறேன் அப்படின்னு தமிழ்ல அடி. Right, okay. இல்லையா I am going for lunch அப்படின்னு நீ பெரிய வெள்ளக்காரன். ஆமா, நீ இங்கிலீஷ் படிச்சேன், இங்கிலீஷ் இவங்க இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியாது, இருபத்தஞ்சு வருஷமா இங்கிலீஷ் எழுதியும் ஒரு லீவ் லெட்டர் எழுத சொன்னா ஆஷயாம் சவரிங் பிரமுக்கு மேல ஒரு இளவும் எழுத தெரியாது ஒருத்தனுக்கும். அதுவும் என்ன எழுதுறேன், as I am suffering from my brother's marriage, I request you to grant me three days medical லீவ்னு எழுதுறான். பிரதர்ஸ் மேரேஜ் சஃபரிங்னு எனக்கு தெரியும், அதுக்கு மெடிக்கல் லீவ் போட முடியுமா? முடியாது. நான் கேட்கிறேன், முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் நீங்கள் பணம் கொடுத்து படிக்க வைத்த ஆங்கில பள்ளிகளில் படித்து முடித்த உங்கள் குழந்தைகள் எத்தனை பேர் பிழை இல்லாமல் ஆங்கிலம் பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், படிக்கிறார்கள்? தெரியாது. ஏபிசிடி எத்தனை கேட்டா ஐம்பத்தி ரெண்டுங்கிறான் ஒருத்தன். வெள்ளக்காரன் ஓடியே போயிட்டான் நாற்பத்தி ஏழுல. எப்படி ஐம்பத்தி ஏழுன்னா கேபிட்டல் கேபிட்டல் லெட்டர் இருபத்தி ஆறு, ஸ்மால் லெட்டர் இருபத்தி ஆறு, ரெண்டையும் கூட்டினா மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு. உங்க அறிவு அவ்வளவுதானே. தாய்மொழியை விடவும் உலகத்தில் சிறந்தது. நான் கேட்கிறேன், என்ன மொழி வேணா, அவர் சொன்னதான் நானும் சொல்றேன், எந்த மொழியின் மீதும் எனக்கு பகை இல்லை. இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே எல்லா மொழிகளையும் காதலித்தவர்கள் தமிழர்கள் தவிர வேறு எவரும் இல்லை. தமிழே தகராறு தகராறுன்னு எழுத சொன்னா ரூவுக்கு பக்கத்துல பேனா வச்சுட்டு கேட்கிறான், மாப்பிள்ள என்ன ரூ போட அப்படின்னா மாப்பிள்ள சொல்றான், மாப்பிள்ள பெரிய தகராறுனா பெரிய ரூ போடு, அதுவே சின்ன தகராறு தான் சின்ன ரூ போடு. ஒரு பாப்பா கேக்குது, பள்ளி பள்ளிக்கு பள்ளி இந்தா இல்லைங்கிறப்போ நாக்கு மேல ஒட்டணும், அதான் மெல்லினம் ரகரம். எழுத்தும் அதிகாரமும் சொற்களை உச்சரிக்கும் முறையும் சொல்லுகிற போது நாக்கும் எங்கே இருக்க வேண்டும் எழுதி வைத்த மொழி எது? இங்கிட்டு தான் ஒரு பத்து பேர் அங்கிட்டு போட. நான் அடிக்கடி புத்தன் சொல்றதுதான் சொல்றேன். புத்தன் சொல்றான், புத்தன் எப்ப சொல்றான்? கிறிஸ்து பிறப்பதற்கு ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்கிறான். இந்த உடம்பில் ஒன்பது துவாரங்கள் இருக்கு. சந்தேகம் இருக்கா? இல்ல. இந்த ரெண்டு நாலு ஆறு ஏழு, முன்னால ஒண்ணு பின்னால ஒண்ணு.
ஒன்பது. ரைட்டா? புத்தன் சொன்னா இந்த உடம்பில் ஒன்பது துவாரங்கள் இருக்கின்றன. ஒன்பது துவாரங்களில் இருந்து வெளிப்படும் பொருட்களும் நறுமணமற்றவையாகத்தான் இருக்கின்றன. மனிதர்களே மனிதர்களே, வாயிலிருந்து வரும் சொற்களாவது நறுமணம் மிக்கதாக இருக்கட்டும் என்று புத்தன் சொன்னான். அப்படியானால் எப்படி பேச வேண்டும், எப்படி எழுத வேண்டும் என்று பத்து பாட்டும் எட்டு தொகையும் வைத்து உலகத்திற்கே பண்பாட்டையும் நாகரிகத்தையும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு சொன்ன உலகத்தின் ஒரே மொழி எது? இப்பதான் வேலை செய்யுது. இவ்வளவு இருபது நிமிஷம் போராட வேண்டியிருக்கு வாயை திறந்து தமிழ்னு சொல்ல வைக்கிறதுக்கு. அப்படி மொழி நம்முடைய மொழி, அவ்வளவு பெரிய செல்வம், அவ்வளவு புத்தகங்கள் உலகத்தில் எந்த மொழியிலும் கிடையாது. தமிழுக்கு என்ன சிறப்பு, தமிழுக்கு என்ன உயர்வு, தமிழுக்கு என்ன பெருமை? நீ ஐந்து வயது குழந்தையா, உனக்கு பொருள் புரியாவிட்டாலும் நீ மனப்பாடம் செய்து கொள்வதற்கான இலக்கியம் என்பது குழந்தைக்கு தருகிற போது எப்படி இருக்க வேண்டும்? பிறந்த குழந்தைக்கு பிரியாணி கொடுக்க முடியுமோ? எவ்வளவு பிரியம் இருந்தாலும் எவ்வளவு விருப்பம் இருந்தாலும் பிறந்த குழந்தைக்கு பிரியாணி கொடுத்தால் என்ன ஆகும்? ஆமா, அது பிரியாணி ஆயிரும். பிறந்த குழந்தைக்கு எது கொடுக்க வேண்டுமோ அதை தான் கொடுக்க வேண்டும். அப்படி ஆனால் ஐந்து வயது குழந்தை பள்ளிக்கூடத்திற்கு வருகிற போது பொருள் புரிகிறதோ இல்லையோ அது மனனம் செய்கிற அளவிற்கு இரண்டு சொற்கள் மூன்று சொற்களோடு கூடிய இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஐந்து வயதா, ஆறு வயதா, ஏழு வயதா, எட்டு வயதா, பத்து வயதா, வயது கூட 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 வரிகள் கூடும், வரிகள் கூட கூட உள்ளடக்கம் கூடும், உள்ளடக்கம் கூட கூட வாழ்க்கை அனுபவமும் பொருளும் சேரும். ஒரு வரியில் ஆத்திச்சூடி, இரண்டு வரியில் எது திருக்குறள், மூன்று வரியில் திரிகடுகம், நான்கு வரியில் நாலடியார் இன்னா நாற்பது இனியவை நாற்பது, ஐந்து வரியில் சிறுபஞ்ச மூலம், ஆறு வரியில் ஏனாதி. வயதுக்கும் வளர்ச்சிக்கும் வாழ்க்கைக்கும் ஏற்ப வரிகளையும் இலக்கியத்தையும் தீர்மானித்து உலகத்துக்கு தந்த உலகத்தின் ஒரே மொழி அது. இந்த மொழியை நம்மை தவிர வேறு யார் காப்பார்கள்? யாருக்கு இந்த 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 செல்வமான ஒரு மொழி வாய்த்திருக்கிறது? தேவாரமாக மாறுகிற போது தமிழ் பக்தியாக உருகு உருவ உருவுகிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தமாக பாடுகிற போது தமிழ் தன்னை கரைத்துக் கொள்கிறது. நம்மாழ்வார் பாடுகிறார் கிருஷ்ணனை பார்த்து, தின்னும் சோறு பருகும் பருகும் நீர் உண்ணும் வெற்றிலை யாவும் கண்ணன் என்று பாடுகிறார். ஒரு திவ்ய பிரபந்த பாடல் இருக்கிறது. ஆண்டாள் இல்லை, தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடுகிறாள், நான் உன் கோவிலுக்கு வந்து வணங்க வேண்டும் என்றால் எப்போதும் உன்னை வணங்குவதற்கு நான் என்னவாக இருக்க வேண்டும்? உன் கோவிலில் படியாக கிடந்தால் உன் பவளவாயை எப்போதும் பார்த்துக் கொண்டிருக்க முடியும் என்று படியாய் கிடந்தேனும் உன் பவளவாய் காண்பேனோ என்று பக்தியில் முகிழ்த்தது தமிழ்.
அறமும் நெறியும் சொன்னது தமிழ், வீரம் பேசியது தமிழ். போர்க்களத்திற்கு தாய் தேடி போகிறாள். சங்ககால தாய் கையில் வாளோடு போகிறாள். போர்க்களத்துக்கு போகிற ஒரு பெண், ஒரு கிழவி, ஒரு தாய் ஏன் வாளோடு போகிறாள்? உலகத்திலேயே வீரம் செறிந்த பாடல் அது. மகனை தேடி போகிறாள். மகனை எப்படி தேடி போகிறாள்? இறந்து போய்விட்டான் என்ற தகவல் கிடைத்த பிறகு தேடி போகிறாள். இறந்த மகனை தேடி போவதற்கு தலைவிரி கோரமாக கண்ணீரோடு அழுதபடி ஊரையே கூட்டியபடி நெஞ்சில் அடித்துக் கொண்டு போகவில்லை. மாறாக இறந்த மகனின் உடலை தேடி வாளோடு போர்க்களத்திற்குள் போய் பார்க்கிறாள். ஏன் தெரியுமா? இவன் போரில் நேருக்கு நேர் சண்டையிட்டு மார்பில் வேல் வாங்கி இறந்தானா, கோழை போல ஓடி வருகிற போது முதுகில் வேல் வாங்கி இறந்தானா என்று பார்க்க போகிறாள். கிடக்கிற சடலங்களை எல்லாம் புரட்டி பார்க்கிறாள். ஒருவேளை ஒருவேளை அஞ்சி கோழையாக போர்க்களத்தில் இருந்தவன் திரும்பி ஓடி இருந்தால், அவன் முதுகில் வேல் பாய்ந்திருந்தால் அவனுக்கு அமுதூட்டிய மார்பகங்களை அங்கேயே அறுத்து விட வேண்டும் என்று வாளெடுத்துக் கொண்டு போன தாயை, வீரத்தின் உயர்விலே கொண்டு போய் நிறுத்திய ஒரு தாயை பாடிய உலகத்தில் எந்த மொழி இருக்கிறது? நான் வாசித்த எல்லையில் எந்த மொழியும் இல்லை, எந்த மொழியும் இல்லை. வாழ்வின் அறங்களை நீதிகளை சொல்லுகிற மொழி அது.